அனைத்து சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். இந்த யுகாதி பெருவிழா அன்று இந்த காணொலி காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. தற்சமயமானது ஒரு மிகப்பெரிய சூடான விவாதமானது இந்த தமிழ் மண்ணிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு சாரார் இருமொழி கொள்கையும் ஒரு சாரார் மும்மொழி கொள்கையும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நமக்கு தேவைப்படுவது, நம் சமூகத்துக்கு தேவைப்படுவது நம் தாய்மொழியான இரு கண்களாக விளங்கி கொண்டிருக்கிற தமிழ் மொழியும் தெலுங்கு மொழியையும் தற்போது காப்பாற்றுவதுதான் நமக்கு முதல் கட்ட கடமையாக தோன்றுகிறது. இனம் என்பது மொழியின் அடிப்படையிலே கட்டமைக்கப்படக்கூடியது. மொழி அழிந்து விட்டது என்று சொன்னால், தாய்மொழி அழிந்து விட்டது என்று சொன்னால் இந்த இனமே வரும் காலத்தில் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆதலால் வரும் காலங்களிலே அல்லாமல் தற் தற்காலத்திலே நமது தலைமுறையான அடுத்த பிள்ளைகளுக்கும் வளரும் பிள்ளைகளுக்கும் நம் தெலுங்கு மொழியை வந்து பேச சொல்லி, வீடுகளில் பேச சொல்லி நாம வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். ஆனா இன்னைக்கு பல வீடுகள்ல தெலுங்கு மொழியை மறந்துட்டு தமிழ் மொழியை மட்டும் முன்னெடுக்கிறாங்க. அப்படிதான் தமிழ் முழுசா தெரியுதா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. என்ன காரணம்னு கேட்டா இன்னைக்கு தமிழ்ல படிக்கிறது கேவலமா நினைச்சிட்டு ஆங்கில மொழிக்கு தாவிட்டோம். ஆங்கில மொழிக்கு தாவினதன் விளைவாக இன்னைக்கு தமிழ்ல பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு கூட பல லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதி அதுல வந்து தேர்ச்சி பெறாம போயிட்டாங்க. ஆக தமிழும் தெலுங்கும் ரெண்டையும் விட்டுட்டு வேறொரு மொழிக்கு தாவறதுனால இந்த ரெண்டு மொழியுமே தன்னோட அடையாளங்களை இழந்து தவிக்கிறது. தமிழும் தெலுங்கும் இரு கண்கள் என்று நாம் ஏன் சொல்றோன்னு கேட்டீங்கன்னா, ராஜராஜ சோழன், அதற்கு பிறகு ராஜேந்திர சோழன், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தெலுங்கு மன்னர்களால் தான் இந்த மண் ஆளப்பட்டிருக்கிறது. ஆக தமிழையும் காப்பாத்தினது தெலுங்கு தான். தந்தை வழி தெலுங்கும் தாய் வழி தமிழும் தான் இந்த தமிழ்நாட்டில் ஆணி வேற திகழ்ந்திருக்கிறது. ஆக இந்த இரண்டு மொழிகளும் இருவேறு பிரிவுகளாக இல்லாமல் ஒரே கலப்பினமாக திகழ்ந்து கொண்டிருப்பதற்கு இந்த ஆளுமைகள் தான் காரணமாக இருந்திருக்கிறது. நீங்க பழைய கல்வெட்டுகள்ல பார்த்தா கூட இப்படித்தான் ஆதாரங்கள் நமக்கு காட்டப்படுகிறது. ஏன் இப்ப சமீபத்துல வந்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துல கூட ஒரு பாடல்ல இந்த கருத்துக்களை தான் வலியுறுத்தி நமக்கெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. ஆக தமிழும் தெலுங்கும் நமக்கு வந்து இரு கண்கள் அப்படின்னு அதனாலதான் நம்ம ஆணித்தரமா ஆதாரப்பூர்வமா இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறோம். தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜனால் கட்டப்பட்ட அந்த ஆலயமானது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட, அதாவது கட்டிடங்கள் மூலியமாக தான் நம்ம தமிழ் வளர்த்தோம் என்பதற்கு ஆதாரமாக உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறும் என்ற கணக்கை கொண்டுதான் அந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கத்தினுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி, உட்பிரகாரம் பன்னெண்டு அடி. நந்திக்கும் லிங்கத்துக்கும் இருக்கிற அந்த நீள அளவுங்கிறது இருநூத்தி பதினாறு அடி. அந்த கோபுரத்தினுடைய உயரம் என்பது இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. அக்கெழுத்து என்பது அந்த லிங்கமானது, அதாவது அக்கு என்பது ஒன்று, அந்த ஒன்றை குறிக்கிற வகையில தான் அந்த லிங்கம் ஒன்று அப்படிங்கிறத கட்டிடத்தின் மூலியமாக இந்த ஆலயங்கள் மூலியமாக தமிழ் வளர்த்ததுக்கு மிகப்பெரிய சான்றாக விளங்குவது நம்ம தஞ்சை பெரிய கோயில். இதை வந்து கட்டினதுக்கு மிக பின்புலமாக இருந்தது நம் தெலுங்கர்கள் தான் அடிப்படை ஆதாரமாக இருந்திருக்கிறாங்க. ஆக அதனாலதான் நம்ம சொல்ல வர்றோம், தமிழும் தெலுங்கும் நம் இருமொழி கண்களாக இந்த தமிழ் மண்ணிலே விளங்கியது என்பதற்கு இதை விட சான்று வேறு எதுவும் கூற முடியாது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு மொழியை பின்புலமாக கொண்ட நம்ம மக்கள் நம்ம தாய்மொழியை பேசுறதுக்கு நாம இன்னும் வெக்கப்பட்டுட்டு இருக்கிறோம், வெளியே சொல்லிக்கிறதுக்கு கேவலப்படுறோம். இந்த தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ள இருந்து போக்குனா மட்டும்தான், நம்ம மொழியை நாம அடையாளப்படுத்தினா மட்டும்தான் நம்ம இனமானது இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகரும். நம்ம வந்து இந்த தாய்மொழியை வந்து அடிப்படையா வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனா மட்டும்தான் நாம நினைக்கிற அடுத்த அரசியல் செல்வாக்க கூட நம்மளால பெற முடியும். இந்த அடிப்படை விஷயங்களை நம்ம சரி செய்யாத வரைக்கும் நாம எந்த காலத்திலும் ஒரு அதிகாரத்துக்கு வரவே முடியாது. அதிகாரம் மட்டுமல்ல, நம்ம மொழியை இழந்துட்டோம்னு சொன்னா நம்ம இனத்தவே அடுத்தது நாம வந்து மறந்துட வேண்டியதுதான். நம்ம இனமானது அழிஞ்சு போச்சுன்னு சொன்னா அடுத்தது நம்ம தலைமுறைகளே இல்லாம போயிரு. அப்ப நம்ம வாழ்ந்ததுக்கான சாத்திய கூறுகளே இல்லாம போயிரு. அப்ப நமக்கு இங்க அடிப்படை தேவையா என்ன விஷயம் தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா, நமக்குள்ள ஒரு கட்டமைப்பு உருவாகணும், நாம வந்து ஒற்றுமையா இருக்கணும், ஒரு புரிதலோட வரணும்னு சொன்னா நம்ம தாய்மொழியான தெலுங்கை வந்து நாம வந்து பேசுறதுக்கு எந்த இடத்துலயுமே கூச்சப்பட வேண்டியதில்லை, வெக்கப்பட வேண்டியதில்லை. அதனால நம்ம தாய்மொழியை நாம காப்பாத்தினா மட்டும்தான் நம்ம இனத்தையும் சரி, நம்மளுடைய இனத்துக்குண்டான அதிகாரத்தையும் உரிமைகளையும் மேற்கொண்டு கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் நாம வலுவா இந்த அரசாங்கத்திலிருந்து கேட்டு பெற முடியுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நம்ம மொழியை காப்பாத்தினா மட்டும்தான் நம்ம இனத்தை காப்பாற்ற முடியும். ஒரே தடவை தான் இந்த சாதியில பிறந்திருக்கிறோம், அதனால ஒரே தடவை தான் சாக போறோம். அந்த மரணமானது நம் சாதிக்காக இருக்க வேண்டும் என்பதில் நாம வந்து ஆணித்தரமாக இருந்தா மட்டும்தான் நம்ம சமூகம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வளர்ச்சி அடையும் என்பதில் சொல்லிக்கொள்வதில் நாம் பெருமை கொள்கிறோம். இந்த யுகாதி பெருநாளில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடை அடைகிறோம். நன்றி, வணக்கம். ஓடாத மானும் போராடாத எந்த இனமும் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. ஆக இந்த மொழியை காப்பாத்தினா மட்டும்தான் இந்த இனத்தை காப்பாற்ற முடியும். இந்த இனத்தை காப்பாற்றணும்னு சொன்னா நீங்க தமிழ் மொழியும் தெலுங்கு மொழியும் இரு கண்களாக கொண்டு இதை நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். இந்த வெக்கத்தையும் இந்த தாழ்வு மனப்பான்மையை முட்டு போட்டு நம்ம மொழி நமக்கு பிரதானமானது என்பதில் எப்ப நாம ஆணித்தரமாக வலுவாக ஒரு கருத்தை ஏற்கிறோமோ அன்னைக்குதான் இந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்று சொல்லி இந்த யுகாதி பெருவிழாவென்று இந்த காணொலி காட்சி வாயிலாக உங்களை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.